ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
கோடிகள் அனைவருக்கும் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வருடம் 2018 ஒன்பதாவது பிறந்த நாள் சிறப்பு பார்வையை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel. Today I am going to present 9th birthday report of YouTube muruganadiargal channel. Thank you very much for supporting me once again. Thank you very much. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமா கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதன் கரோகரா. முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் பரிமாண வளர்ச்சி முதல் வருடம் முதல் இப்பொழுது சிறிது ஏழாம் வருடம் வரை சிறிய தொகுப்பினை இப்பொழுது பார்ப்போம். முதல் வருடத்தில் மொத்த பார்வையாளர்களாக 1154ஆகவும், அடுத்த வருடம் 20,953ஆகவும், அதாவது சராசரியாக 57 பேராகவும், மூன்றாவது வருடத்தில் 5,35,875 பேராக, அதாவது 1468 வளர்ந்த மூன்றாவது வருடம்தான் வளர ஆரம்பித்துள்ளது. நான்காவது வருடத்தில் 8,27,155 பேராகவும், சராசரியாக 2,266 பேராகவும், நான்காவது வருடத்தை முடித்த ஐந்தாவது வருடத்தில் போய் காலெடுத்து வைத்த போது 9,57,863ஆகவும், அதாவது 2,624 பேர் சராசரியாக ஒரு நாளைக்கு பார்த்துள்ளார்கள். அதாவது ஆறாவது வருடத்தை பார்க்கும் பொழுது 12,16,224ஆகவும், அதாவது சராசரியாக 3,332 பேராகவும், அதுக்கு அடுத்த ஏழாவது வருஷத்தில் 15,04,661 பேராகவும், அதாவது சராசரியாக 4,122 பேராகவும் பார்த்தவர்களாக இருந்தன. அடுத்தபடியாக போன வருடம் 2017 பார்க்கும் பொழுது மொத்த பார்வையாளராக 24,83,185 பேராகவும், அதாவது சராசரியாக 6,803 பேர் பார்த்துள்ளனர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு மிக அதிக பரிமாண வளர்ச்சி போன வருடம் அடைந்தது. அதை விட்டு இந்த வருடத்தை பார்த்தால் அதை விட அசுரத்தனமான வளர்ச்சியை இந்த வருடம் ஒன்பதாவது வருடம் வந்துள்ளது என்பதை மிகவும் பெருமையோடு உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இவ்வளவு அசுரத்தன்மையான வளர்ச்சியை அடைந்திருக்காது முருகனடியார்கள் சேனல். அதாவது மொத்த பார்வையாளர்களை பார்க்கும்போது 83,62,312ஆகவும், விரும்பியவர்கள் 29,949 பேராகவும், விரும்பாதவர்கள் 3,760 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் பார்த்தால் 1956 பேராகவும், மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 92,732 பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக 30,083 பேராகவும், அதாவது ஒரு நாளைக்கு சராசரியாக 22,910 என்ற அதிகப்படியான வளர்ச்சியை இப்பொழுது இந்த வருடம் கண்டுள்ளது. 2017 2018 வளர்ச்சியில் பார்க்கும்பொழுது பார்வையாளர்கள் 236.76%, விரும்பியவர்கள் 247.64%, விமர்சனம் அளித்தவர்கள் 268.36%, ஒளி நாடாக்களை அடுத்தவர்கள் பகிர்ந்ததாக 277.72%, சந்தாதாரர்கள் தான் மிகவும் அதிகப்படியான வளர்ச்சியை கண்டுள்ளது. அதாவது 365.61% உயர்ந்துள்ளது என்பதை தெரிவித்துக்கொண்டு அடுத்த வருடம் நீங்கள் மிகவும் அழகிய வருமானம் கொண்டு வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சொன்னால் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம்.